ஆண்டில் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் தமிழ்நாட்டின் ஜனநாயக உரிமை அரசியல் உரிமை ஆகியவை நல்வாழ்வுத் திட்டங்கள் சிறப்பாக நடைமுறைப்படுத்தியதற்காக தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் தண்டிக்கப்படக்கூடாது என்பதையும் சுட்டிக்காட்டி முன்கூட்டியே எச்சரிக்கை மனித்து இந்தியாவிலேயே முதல் முதலாக நம்முடைய தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பதினான்கு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அன்று ஒருமனதாக தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறோம் அடுத்த கட்டமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளின் தலைவர்கள் கூட்டத்தை கடந்த ஐந்து மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கூட்டி இந்திய நாட்டின் கூட்டாட்சி அமைப்பிற்கும் தமிழ்நாடு மற்றும் தென்னிந்திய மாநிலங்களின் அரசியல் பிரதிநிதித்துவ உரிமைக்கும் மிக பெரும் அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையிலான நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பை கடுமையாக எதிர்த்தும் தற்போது இருக்கும் தொகுதி வரையறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருந்து மேலும் முப்பது ஆண்டுகளுக்கு நீடிக்கப்படும் வேண்டும் என்றும் பிரதமர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் உறுதியளிக்கணும் அரசமைப்பு சட்டத்தில் அதற்குரிய சட்ட திருத்தம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படணும் எனவும் நாடாளுமன்றத்தில் தற்போதைய உறுப்பினர் எண்ணிக்கை உயர்த்தப்படும் பட்சத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு மக்கள் தொகை அடிப்படையில் தற்போது நாடாளுமன்றத்தில் இரு அவைகளிலும் மாநிலங்களுக்கு இடையே எந்த விகிதத்தில் தொகுதிகளின் எண்ணிக்கை இருக்கோ அதே விகிதத்தில் உள்ளிட்ட தென் மாநிலங்களின் தொகுதி எண்ணிக்கையை உயர்த்துவதற்கு தேவையான அரசியல் சட்டத்தை மேற்கொள்ள வேண்டும் என்றும் ஒன்றிய அரசை வலியுறுத்தியும் மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்பில் தமிழ்நாட்டிற்கும் பாதிக்கப்படும் மாநிலங்களுக்கும் கிடைக்க வேண்டிய நியாயமான உரிமையை மக்களுக்கு தெளிவுபடுத்தி வெளிப்படுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது நமது நியாயமான கோரிக்கைகளையும் அவை சார்ந்த போராட்டத்தை முன்னெடுத்துச் செல்லவும் ஒன்றிய அரசிற்கு மாநிலங்களுக்கு ஏற்படும் பாதிப்பு பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் கூட்டு நடவடிக்குழு ஏற்படுத்தவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அதற்கான முன்னெடுப்பில் மிக தீவிரமாக செயல்பட்டு இருபத்தி ரெண்டு மூணு அந்த கூட்டுக்குழுவின் முதல் கூட்டம் சென்னையில நடைபெற்றது கேரள மாநிலத்தினுடைய முதலமைச்சர் திரு பினராயி விஜயன் அவர்கள் தெலுங்கானா மாநிலத்தினுடைய முதலமைச்சர் திரு தேவந்த் ரெட்டி அவர்கள் பஞ்சாப் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் திரு பகவத் பான் அவர்கள் கர்நாடக மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் அவர்கள் உள்ளிட்ட முக்கிய கட்சித் தலைவர்கள் நேரில் பங்கேற்க ஒடிசா மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் திரு நவீன் பட்நாயக் விரிவான ஆலோசனைக்கு பிறகு நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு மாநிலங்களும் கலந்து ஆலோசித்து வெளிப்படை தன்மையோடு நடைபெற வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி செய்யப்பட்ட தொகுதி மறுசீரமைப்பு மேலும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்பட வேண்டும் மக்கள் தொகை கட்டுப்பாட்டு திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்திய மாநிலங்கள் மேற்கொள்ள வேண்டும் நிறைவேற்ற வேண்டும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இது குறித்து பிரதமர் அவர்களுக்கு கூட்டு நடவடிக்கை குழுவின் சார்பில் சந்தித்து கடிதம் அளித்து முறையிடுவது என கூட்டாட்சி தத்துவம் ஜனநாயக உரிமை அரசியல் குருநீர்ப்பு உரிமை ஆகியவற்றை பாதுகாப்பதில் வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானம் நேற்று முன்தினம் நிறைவேற்றப்பட்டுள்ளது என்பதை இந்த மாமன்றத்திற்கு தெரிவித்து சொல்ல விரும்புகிறேன் தமிழ்நாடு முன்னெடுத்து செல்கின்ற தொகுதி மறுசீரமைப்பு குறித்த விழிப்புணர்வு தேசிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அதற்காக முன்னெடுப்பிற்கு தொடங்குகின்ற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரதான எதிர்க்கட்சி அதிமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுக்கும் கூட்டு நடவடிக்கை குழுவில் பங்கேற்ற அனைத்து கட்சிகளுக்கும் தமிழ்நாடு மக்களின் சார்பில் இப்பேரவையின் வயலாக என்னுடைய எதேபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெண்டும் என்ற முழக்கத்தினர் அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்று நமது உரிமைகளை நம்போல் பாதிக்கப்படும் மாநிலங்களின் உரிமைகளை வீழ்த்து எடுத்திட நியாயமான தொகுதி மறு சீரமைப்பை பெற்றிட தமிழ்நாட்டில் இருந்து நாடாளுமன்றத்தில் பிரதிநிதித்துவம் உள்ள கட்சிகளின் எம்பிக்களை எல்லாம் அழைத்து சென்று பிரதமர்களை சந்திக்க இருக்கிறோம் என்பதையும் இந்த அவைக்கு தெரிவித்து அமைகிறேன்